முதல்வர் ஸ்டாலின் 72வது பிறந்தநாளையொட்டி தாம்பரம் மகளிரணி சார்பில் நல உதவி வழங்கப்பட்டது. தாம்பரம் மேயர் வசந்தகுமாரி தலைமை வகித்தார். தொழிலாளர் நல அமைச்சர் அன்பரசன் நல உதவிகள் வழங்கினார்.
கூவத்தூர்ல முதலமைச்சர்கள் ஓ பன்னீர்செல்வத்தை விலக்கிட்டு எடப்பாடி பழனிசாமி எடுத்துட்டு வந்தாங்க. அவங்க சசிகலா காலில் விழுந்து போனதெல்லாம் நீங்க டிவியில பார்த்துருப்பீங்க, பார்த்தீங்களா இல்லையா? அப்புறம் அடடே இவர் தாண்டா பழனிசாமின்னு அப்புறம் தெரிஞ்சுக்கணும். அதுக்கு முன்ன அவர் மூஞ்சி இல்லை அவர் பேரு இது மாதிரி ஒரு ஆள் நாட்டில் இருக்கான்னு யாருக்கா தெரியுமா? உங்களை தான் கேட்குறேன், இன்னும் சவுண்டாக சொல்லுங்க. தெரியாது இல்லையா? இப்போ ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னே தான் அவங்க தலைவர் வந்தாங்க. அது மாதிரி இன்னைக்கு எல்லா தலைவரும் பாருங்க, திடீர் திடீர்னு வந்த தலைவருங்க. நம்ம தலைவர் அப்படி இல்லை, ஒரு வருஷம் முசால இருந்தார். இந்த சீவ மாதிரி ஆள்லாம் தூக்கி ஒரு வாரம் உள்ள போட்ட ஆள் அப்பா நம்மளுக்கு வானே வாண்ட அரசு ஓடிடுவான். இன்னைக்கு விமர்சனம் பண்றான். இன்னைக்கு இந்திய அதாவது எல்லா நாட்டில் எந்த கட்சி தலைவரும் அவன் தான் பேசுவான். அவர் வண்டி தான் யோகிய மாதிரி, மற்றவெல்லாம் அயோக்கிய மாதிரி. அவன் என்ன பேசுறது? ஒரு 20 டிவிங்க நீங்க என்ன பண்றீங்கன்னா அந்த டிவிக்காரங்க பண்றது தப்பு தான். அவன் வந்தானா பெரிய மனுஷன் மாதிரி மொத்த டிவியை முன்ன நிறுத்தி அவனை நீ பெரிய ஆள் ஆக்கின்னு. அதனால இதெல்லாம் தேர்தல் நேரத்தில் வருவான், ரொம்ப வேகமாக பேசுவான், அதுக்கப்புறம் ஆள் இல்லாத போயிடுவான். இப்போ கட்சியெல்லாம் சிலதெல்லாம் ஆரம்பிச்சிருக்கிறான். நம்ம வீட்டில் கூட 2 பேரும் ஒருத்தன் ரசிகராக இருப்பான், சோறு போடாத திமுக ரசிகராயிரு, ஆனால் கட்சியில் இருக்கணும்னு சொல்லு. எதுக்காக சொல்றேன்னு சொன்னா, இப்போ 2026 தேர்தல் வரப்போகுது. தலைவர் 200 தொகுதியில் ஜெயிக்கணும்னு நமக்கெல்லாம் உத்தரவிட்டிருக்கிறார். ஜெயிக்க போறோம்.